1 கிலோ சிக்கன் க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். அதுக்கு மசாலா போட்டுக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அடுத்து மல்லித்தூள் சேர்த்துடலாம் 2 ஸ்பூன். அடுத்து மிளகாத்தூள், நம்ம காரத்தை பொறுத்து நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. காரம் அதிகம் சேர்ப்பீங்கன்னா 1.5 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இல்லை கம்மியாக சேர்ப்பீங்கன்னா 1 ஸ்பூன் போதும். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 ஸ்பூன் சேர்த்துடலாம். அடுத்து தேவையான உப்பு சேர்த்துடலாம். அடுத்து ஒரு லெமன் புழிஞ்சிடலாம். அடுத்ததாக 2 ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் கிடையாது, பச்சரிசி மாவு. இப்போ இதை கலந்துருவோம். சிக்கனுக்கு மசாலா தடவியாச்சு. ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சிடலாம். சிக்கன் அரை மணி நேரம் ஊற வச்சாச்சு. எண்ணெயும் பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்சிருச்சு. இப்போ பொரிச்சு எடுத்துடலாம். ஆமாம், பெரிய பெரிய பீஸாக போடணும். நான் தான் சரி ஒரு நார்மல் சைஸுக்கு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நார்மலாக போட்டிருக்கேன். சிக்கன் வந்து பொரிச்சாச்சு. இப்போ எடுத்துடலாம். இதே போல் மீதி இருக்கிற எல்லா சிக்கனையுமே நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். சிக்கன் பொரிச்ச எண்ணெயை கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஒரு 2 கரண்டி அளவுக்கு ஊற்றிடுவோம். எண்ணெய் வந்து சூடாக தான் இருக்குது. இப்போ இதில் 2 பெரிய வெங்காயம் சேர்த்துடலாம். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை, அடுத்து ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 ஸ்பூன் சேர்த்துடலாம். மிளகாத்தூள் ஒரு 1.5 ஸ்பூன், நம்ம காரத்துக்கு ஏற்றா போல் மிளகாத்தூள் சேர்த்துட்டு 2 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துடலாம். ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சமாக மஞ்சள் தூள், அடுத்து 2 தக்காளி. தக்காளி நல்லா மசிகிற வரைக்கும் வதக்கி விட்டுறலாம். கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நம்ம பொரிச்சு வச்ச சிக்கனையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது நல்லா வதங்கட்டும். மசாலாவில் சில்லியை போட்டு நல்லா பெரட்டினதுக்கப்புறமா இதில் நான் வந்து 1 டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். அவ்வளோதான். இதுக்கப்புறமா நம்ம தண்ணி எதுவுமே சேர்த்துக்க வேணாம். உப்பு மட்டும் நீங்கள் சரி பார்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நல்லா கலந்தாச்சு. உப்பு மட்டும் நல்லா சரி பார்த்துட்டு மூடி வச்சு ஒரு 3 நிமிஷத்துக்கு இருக்கட்டும். பாருங்கள், கிரேவி ஓரளவுக்கு இந்த மாதிரி பக்குவத்துக்கு வந்துடுச்சு. இப்போ நம்ம இதில் வந்து கொஞ்சம் மல்லித்தழை தூவிட்டு இறக்கிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான ஒரு கிரேவி, தேங்காய் பால் கிரேவி ரெடி.